நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் உங்கள் கேப்டன் வினோ. இன்னைக்கு ஒரு வீடியோ பற்றி பார்க்க போறீங்க. அது என்னன்னா, ஆழ்கடலில் வந்து நாங்கள் தொழில் செய்யும் போது கொளிசாலை மீனும் கணவாயும் கிடைச்சது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அந்த கொளிசாலை மீன் நிறைய கிடைச்சிச்சு எங்களுக்கு. அந்த கொளிசாலை மீனை நாங்கள் எப்படி போட்டில் ஏற்றுறோம், அந்த கொளிசாலைக்கு கூட கிடக்கக்கூடிய கணவாயை நாங்கள் எப்படி தனித்தனியாக பிரித்து எடுக்கிறோங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அவங்க வேலை ஆட்கள் வந்து வலையை வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த வலை வந்து இழுக்கிறதுக்கு ரொம்ப டைட்டாக வந்துட்டு இருக்கு. அதாவது எங்கள் கணக்குப்படி இந்த ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த குண்டு குண்டாக தெரிகிறதெல்லாம் வந்து போயாங்க. இந்த போயா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்னாடி வரக்கூடிய போயாலாம் வந்து தண்ணிக்குள்ளே வந்து முங்கி முங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி முங்கி வந்துக்கிட்டு இருந்தாலே எங்களுக்கு தெரியும் வலையில் வந்து அதிகமான மீன், அதாவது அதிகமாக மீன் ஏறி இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று கல் பாறைகள் என்னது ஏறினாலுமே வந்து இந்த வலை வந்து இப்படி தான் வரும். ஆனால் எங்களுக்கு தெரியும் இந்த வலையில் வந்து என்னதோ அதிகமாக கிடக்கிறதுனால தான் இந்த வலை வந்து இப்படி முங்கி முங்கி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்போ இவங்க பார்க்குறீங்கல்ல, இந்த கயிறை வந்து சுற்றி எடுக்கிறாங்க. இது என்ன கயிறுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த லாக் கயிறுங்க. இந்த வலையினுடைய அடிப்பாகத்தில் வந்து அந்த ஒரு நுனியை கட்டி விட்டுருப்போம். பாக்கி உள்ள நுனியை வந்து இங்கே உளும்பில் கட்டி விட்டுருப்போம். அதை அவுத்து என்ன செய்வாங்கன்னா வீஞ்சியில் போட்டு அந்த அடிப்பாகத்தை வந்து மேலே தூக்கிக்கிட்டே வரும். அந்த கயிறு வந்து அது தூக்கும்போது அது எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் இந்த வலையை வந்து ஆட்கள் வந்து இழுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கயிறை வந்து லாங் கயிறுன்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால இதை லாங் கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லாங் கயிறு இல்லைன்னா இந்த வலையை வந்து இப்போ நாங்கள் வந்து கையால் இழுக்க முடியாது. அதை மொத்தமாக என்ன செய்யணும்னா கிரெயின், அதாவது மேலேருந்து கேன்ட்ரியிலேருந்து ஒரு கயிறு வச்சு மொத்தமாக தான் இந்த வலையை வந்து எடுக்க முடியும். இப்போ அந்த கயிறு நாங்கள் போட்டனால தான் எங்களுக்கு வந்து இந்த வலையை இழுக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. அப்போ அவங்க இழுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு இழுக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஆனால் அந்த கடல் தொழில் வந்து இதே இது ஒரு பாறை கல் ஏறினாலும் சரி, ஏதாவது தாந்த பொருட்கள் வந்து எங்கள் வலையில் மாட்டினாலும் சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இழுத்துட்டு இருக்கானுங்க. எத்தனை பேர் போராடி இழுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இது வரைக்கும் எங்கள் வலையில் வந்து என்ன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. அவங்க இழுத்துட்டு இருக்காங்க. இந்த நண்பர் வந்து ரொம்ப ஸ்பீடாக இழுக்கிறாரு. ஆனால் அதில் தெரியுது சின்ன மீன், ஒரு மீன் வந்து கொளிசாலை மீன் வந்து அந்த கண்ணியில் வந்து தச்சு வந்துருந்துச்சு. அப்போ அந்த கொளிசாலை மீன் தான் ஏறி இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு உறுதியாயிருச்சு. இப்போ அவங்க வந்து இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து நான் வந்து தொழில் செய்யும்போது எக்கோ சவுண்டரில், அதாவது எங்கள் போட்டுகளுக்கு விசைப்படகுகளை பயன்படுத்தக்கூடிய எக்கோ சவுண்டர் ஃபிஷ் ஃபைண்டர்னு சொல்லலாம். அதில் வந்து எங்களுக்கு வந்து கூட்டமாக மீன் காட்டுச்சு. அப்போ அந்த மீன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வலையில் வந்து அந்த கண்ணிகளை வந்து சின்ன சின்ன மீன்களாக வந்து பாஞ்சு, அதாவது தச்சு தச்சு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த தச்சு கழிஞ்சு போகிற மீனை வந்து இந்த கடல் பறவைகள், அதாவது கடல் காக்கான்னு சொல்லுவோம், இதை வந்து காவானின்னு சொல்லுவாங்க. இது கருப்பு காவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காவான்னு சொல்லக்கூடியதில் வந்து ரெண்டு இனம் உண்டுங்க. இது கடலில் உள்ளக்கூடிய அந்த நண்பர் வந்து கணவாயை ஒரு ஆக்கிரசத்தில் வந்து பச்சையாக சாப்பிட்றாரு. இவர் பேர் வந்து ஜான் பீட்ரு. இந்த கடல் காவா வந்து ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று வெள்ளை, ஒன்று கருப்பு இருக்குங்க. இந்த ரெண்டு கணக்காவாயுமே வந்து இந்த மீன்களை தான் திங்கும். இந்த மீன் கூட்டங்கள் எங்கே இருக்குது, எந்தெந்த பகுதியில் போகுதுன்னு சொல்லிட்டு இந்த கடல் காவாயை வந்து கரெக்டாக கணிச்சிருங்க. அந்த மீன் எங்கெல்லாம் கிடக்குதோ அந்த ஏரியாவில் வந்து போனீங்கன்னா இந்த கடல் காவாய்கள் வந்து நிறைய கிடக்கும். அதை பார்த்தோன்னே எங்களுக்கு புரியும், கடல் காவா கிடக்குதுன்னு சொன்னால் மீன் நிறைய இந்த கடலில் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்கோ சென்டர்லையும் தெரிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் வந்து எவ்வளோ ஜாஸ்தி மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சைடு வலையை கட்டி விட்டாங்க. ஒரு ஆள் தண்ணியில் பாஞ்சிட்டாரு. நண்பர் தண்ணியில் பாஞ்சு என்ன செய்ய போகிறாங்கன்னா, அதாவது அந்த கேன்ட்ரிலேருந்து மேலே கூடிய வரக்கூடிய ஆர்சா கம்பம், இந்த ஆர்சா கம்பத்தை வந்து கீழே வந்து கெட்டி விடணும். அதிகமாக மீன் ஏறுச்சுன்னு சொன்னால் இந்த மீனை எப்படி தூக்கணும் அப்படின்னு பார்த்துங்க. அதாவது நான் ஏற்கனவே வந்து இந்த கிளாத்தி மீனை வந்து தூக்குறது, கெட்டி தூக்குறதா போட்டிருந்தேன். அந்த மீன் வந்து மிதந்து தெப்பம் போல் கிடந்துச்சு. அதாவது இந்த கிளாத்தி மீன் வந்து இப்படி போகாது. ஆனால் இந்த மீன் வந்து நல்ல வெயிட்டாக வரும். வெயிட்டுனா வலையையும் எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு வரும். அவ்வளோ வெயிட்டு கூடின மீன் தான் இந்த கொளிசாலை மீன். இப்போ இதில் கிடக்கிறது வந்து கொளிசாலை மீன் தான் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு, இந்த கொளிசாலை மீன் வந்து இப்படி தான் ரொம்ப வெயிட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து நிறைய ஏறுச்சுன்னு சொன்னால் வலையெல்லாம் பூஞ்சிட்டு போகிற அளவுக்குலாம் இந்த கொளிசாலை மீன் ஏறுங்க. ஏன்னா இந்த கொளிசாலை மீன் வந்து சின்ன சின்ன கூட்டமாக வராது, அப்படியே ஒரு உலகம் ஊரே திரண்டு வந்த மாதிரி அப்படி ஒரு கூட்டமாக தான் வரும் இந்த கொளிசாலை மீன் வந்து. இப்போ அவர் அந்த நண்பர் வந்து கெட்டி விட்டுட்டாரு. இந்த பகுதியில் அதாவது இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது வந்து ஆழம் வந்து குறைவான ஆழம் ஒன்றும் கிடையாதுங்க. ரொம்ப ஆழம் கூடின பகுதி. ஆழம் கூடின பகுதினா இப்போ நாங்கள் இந்த தொழில் செஞ்ச இடம் வந்து ஒரு 60 மீட்டருங்க. இந்த 60 மீட்ரு தாவில் தான் நாங்கள் வந்து இப்போ இந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த 60 மீட்டரில் வந்து நிறைய அதாவது சுறா வரலாம், எல்லாம் என்ன சொல்கிறது, கடலில் வாழக்கூடிய உயிர் மீன்கள் எல்லாமே கிடக்கும். இந்த கடலில் வந்து மனதைரியமான ஆள் தான் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கிலாம் வைப்பாங்க. இப்போ அந்த ஆர்சா வச்சு மீனை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை பேர் பிடிக்கிறாங்கன்னு பாருங்கள். எதுக்காக இத்தனை பேர் பிடிக்காங்கன்னா ரொம்ப வெயிட்டாக வந்துட்டு இருக்குங்க. இதில் வரக்கூடிய மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 டன்னு அந்த அளவுக்கு வருங்க. அதாவது 2500 கிலோ அந்த அளவில் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோமே ரத்தமாக போகுது. இந்த ரத்தம் தான் இந்த மீனுடைய மைனஸு. அதாவது இந்த கொளிசால மீன் வந்து அதிகமாக ஏறும்போது இந்த ரத்தம் தான் முதல்ல வெளியாகிட்டு இருக்கும். அவங்க அந்த ரத்தத்தை வெளியே போகிறதையும் பார்க்காம அந்த கீழே அடிப்பாகத்தில் அந்த சுருக்கு ரோப்பை அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து. இது வந்து அந்த வெயிட்டை இப்படி தூக்கும்போது ரொம்ப ஆட்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதுக்காகனா ஒரு கயிறு, இப்போ 2 கயிறு வச்சு கட்டி விட்டாங்களே, அந்த கயிறு அத்து போனாலும் சரி, இல்லை நமக்கு தூக்கக்கூடிய கிரைன் அந்த கேன்ட்ரின்னு சொல்லுவோம், அது ஏதாவது ஒடிஞ்சாலும் சரி, அங்கே நிற்கிறவங்களுக்கு பேர் ஆபத்தை உண்டு பண்ணுங்க. ரொம்ப கவனமாக நிற்கணும். இப்போ அவங்க வந்து ஒரு நடுகால ஒரு கயிறை வச்சு கட்டி விட்டுருக்காங்க. எதுக்காகனா இந்த அலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது இப்படி மொத்த டன்னு மீனும் அங்கிட்டும் இங்கிட்டும் அசையுங்க. அசையும் போது பக்கத்தில் நிற்கிற ஆளுகளுக்கெல்லாம் ரொம்ப அடி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவங்க அசையாத லெவலில் சென்டரில் ஒரு ரோப்பை போட்டு வீஞ்சில் போட்டுட்டாங்க. இப்போ எவ்வளோ போராட்டாங்கன்னு பாருங்கள். அந்த ரோப்பை இன்னும் எடுக்கலை, ரொம்ப பயந்து பயந்து தான் குனிஞ்சு போய் எடுக்கிறாங்க. ஏன்னா கயிறு ரத்துச்சுன்னு சொன்னால் கீழே அந்த ரோப்பை தேடுறவனுக்கு வந்து ரொம்ப ஆபத்து இருக்குது. அதை ரொம்ப கவனமாக அவங்க கையாளுறவங்க. அதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இப்போ தட்டி விட்டுட்டாரு. தட்டி விட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொளிசாலை மீன் கிடக்கு. அதாவது கொளிசாலை மீனில் வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குங்க. இது வந்து ரொம்ப பொடி கொளிசாலை. அதாவது இந்த கொளிசாலை வந்து சாப்பிட முடியாத, சாப்பிடலாம், இருந்தாலும் இந்த மீன் வந்து தண்ணியாக ஓடிக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப கோழிக்கு தான், இந்த கோழி தீவனத்துக்காக தான் இந்த கொளிசாலையை வந்து பயன்படுத்துவோம். இப்போ இதில் பார்க்கும்போது கனவா மீன், அதாவது ஊசிக்கனவா மீன் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடக்கு. இந்த கொளிசாலை கூட கிடக்குது. இந்த ஊசிக்கனவா வந்து ஒரு கூடை அவங்க புறக்கி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த ஒரு கூடையில் வந்து 20 கிலோ பிடிக்குங்க. இந்த ஒரு கூடை கனவா வந்து எங்கள் கன்னியாகுமரி மதிப்புப்படி 5000 ரூபாய்க்கு போகும். ஆனால் எவ்வளோ கனவா கிடக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த மீனோட விரவி கிடக்கிறனால எங்களால் சரியாக கணிக்க முடியல. இன்னும் எவ்வளோ மீன் தண்ணிக்குள்ள நிற்கின்னு சொல்லிட்டு தூர தூக்கி பார்ப்போம். அது வரைக்கும் பொறுமையாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற. அந்த மீனை தூக்குன பிறகு அடுத்தது அந்த மீனை எவ்வளோ நெருக்கிறாங்கன்னா, இந்த மேல் பகுதியில் உள்ள வலையை வந்து மேலே வந்து கேன்றிலேருந்து கயிறு போட்டு இழுக்கிறாங்க. இழுக்கும்போது அந்த மீன் வந்து கீழே இறங்கி இறங்கி அந்த அடிப்பாகத்துக்கு போகும். அப்போ தூக்கி நெருக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ மீன் அதில் சேருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனால் அந்த கடல் தொழில் வந்து ரொம்ப கஷ்டமான தொழிலுங்க. அதாவது என்ன சொல்லக்கூடியதுன்னா, மீன் பட்டாலும் சரி படலைனாலும் சரி தன்னுடைய கடமையை அவங்க செய்தாகணும். ஆனால் என்ன சொல்கிறது, நீங்கள் வெளியிலேருந்து அதிக மீன் கொண்டு வரும்போது மீன் ரொம்ப மலிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அவங்க மீன் மலிவாக இருந்தாலும் சரி, மீன் ரேட் அதிகமாக இருந்தாலும் சரி, அவங்க வேலை ஒன்று தான் அப்படிங்கிறத நீங்களே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த கனவா வந்து நிறைய கிடக்குது மாதிரி தெரியுது. அவங்க ரொம்ப ஸ்பீடாக எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த கனவா வந்து ஒரு 10 குட்டை எங்களுக்கு சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது 10 கூடை, 10 கூடை சேர்ந்தாலே அந்த கனவா மட்டுமே 50,000 ரூபாய்க்கு கிடக்கும். ஆனால் அடுத்ததும் அங்கே மீன் தூக்கிட்டு இருக்காங்க. இது அதுலேயும் எவ்வளோ கனவா கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இந்த வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம், ஜட்டியோடையெல்லாம் நிற்பாங்க. எதுக்காக நிற்பாங்கன்னா அந்த தண்ணியில் சாடணும், அந்த ட்ரெஸ்ஸோட நமக்கு தண்ணியில எல்லாம் பாய்ஞ்சு நீயும் போது அது இடைஞ்சலாக இருக்கும். அதுக்காக தான் அவங்க வந்து ஜட்டியோட நின்று வேலை செய்வாங்க. அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை செய்கிறதுக்கு. ஒரு ட்ரெஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் அது நனையும், அப்புறம் நீச்சல் அடிக்கும்போது அதனால் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக அந்த ஜட்டியோட நின்று வேலை பார்க்குறவங்க வந்து ஸ்பீடாக நிற்பாங்க. இந்த மீனை வந்து பாருங்கள் அவங்க எப்படி ஒதுக்கி எடுக்கிறாங்க அப்படின்னு. இதுக்குன்னு எல்லா போட்லேயுமே வந்து சின்ன சின்ன பலகை வச்சுருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு கட்டை வச்சுருப்பாங்க, ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. அதை கிண்டி கிண்டி இப்படி தான் எல்லா மீனையுமே வந்து நாங்கள் பிரித்து எடுப்போம். அதாவது கணவாயை மட்டும் கிடையாது, எந்த தொழிலுக்கு இந்த trawler தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து மொத்த மீனை அடித்து போட்டாலுமே அந்த ஒவ்வொரு வெரைட்டி என்னென்ன மீன்லாம் கிடக்குதோ அதை தனித்தனியாக இப்படி தான் பிரித்து ஒவ்வொரு கூடையிலும் தனித்தனியாக எடுப்பாங்க. கனவா கொஞ்சம் நிறைய கிடக்கும் போல் தெரியுது. ஆனால் ரெண்டாவது அதையும் தூக்கி பார்த்தா தான் நம்ம எவ்வளோ கனவா சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்க்க முடியும். இப்போ அவங்க கனவா எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நல்ல கேச்சிங் இந்த தடவை எங்களுக்கு வந்து நல்ல கேச்சிங். இந்த ஒரு பாடலையுமே வந்து என்ன சொல்கிறது, இந்த கொளிசாலை வந்து ஒரு கூடை, அதாவது நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு கூடை 20 கிலோ. இந்த ஒரு கூடை வந்து 400 ரூபா, 350 ரூபா, 300 ரூபா வச்சு பார்த்தாலுமே நமக்கு வந்து இந்த கிடக்கிறதுல வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 250, இது 100 150 கூட கிட்ட கிடக்கு. அப்படி பார்க்கும்போதே இதுவே ஒரு 50,000 ரூபாய்க்கு அந்த கொளிசாலை மீன் கிடக்கு. இப்போவும் அதே மாதிரி ஒரு 2 டன்னு போல் தான் இருக்குது மீன். அதுலேயும் கனவா எவ்வளோ கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அந்த மீனை தூக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம போட்டில் ஏற்கனவே கொளிசாலை மீன் கிடஞ்சில அதை 2 சைடாக பிரிச்சிருக்காங்க. அது எதுக்காக 2 சைடாக பிரித்தாங்கன்னா, ரெண்டாவது மீனை தூக்கும்போது நமக்கு அந்த சுருக்கு ரோப்பை எடுக்கணும், அதனால வேலைக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது. இப்போ மீன் வந்து அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா இந்த மீன் வந்து அதுக்கு மேலே வந்து வரும்போது கீழே உள்ள மீன் வந்து நைய ஆரம்பிக்கும். நமக்கு அந்த சுருக்கு ரோப்பை வந்து எடுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக அந்த ரெண்டாவது மீன் மூணாவது மீன்லாம் தூக்கும்போது இந்த சைடில் சென்டரில் கிடக்க மீனை 2 சைடும் அப்படி ஒதுக்கி அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கேப்பு கிடக்குன்னு சொல்லிட்டு அதில் வச்சு அந்த சுருக்கு ரோப்பை இப்போ எடுக்க போகிறாங்க. பார்ப்போம் இதில் எவ்வளோ கனவாக கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தட்டி விட்டுட்டாங்க. வா, சூப்பர். இதுலேயும் கனவா கொஞ்சம் ஜாஸ்தியாக, இதில் தான் கனவா கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடக்க மாதிரி இருக்குது. இந்த கனவா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த கனவா வந்து 5000 ரூபா போகும் ஒரு கூட. அந்த கணவாயில் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் சின்ன கனவா கிடந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு குறைவாக போகும். அதனால சின்ன கணவாய் தனியாக பெரிய கணவாய் தனியாக அவங்க பிரித்து பிரித்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்கள் நண்பர் வந்து ரொம்ப சந்தோஷமாக 2 கணவாயை தூக்கி காட்டிகிட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த பாடு வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் எங்களுக்கு வந்து இந்த டைம் கிடச்சிருக்கு. இப்போ நாங்கள் ரெண்டாவது என்ன செய்கிறோம்னா, கரையை ஓடலை, வலையை போட்டு நாங்கள் trawler பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது வலையை இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறோம். அதே கிரவுண்டில் அவங்க மீனையெல்லாம் வந்து ஐஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து எங்களுக்கு கிடைச்சதில் வந்து ஒரு கனவா மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 20 கூட கிடந்துச்சுங்க. 20 கூடைனா அந்த கனவா மட்டுமே 1 லட்ச ரூபா கனவா ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது கொளிசாலை மீன் ஒரு கூடை வந்து 300 ரூபா வச்சு நம்ம பார்த்தாலுமே இதில் கிட்டத்தட்ட கிடக்கக்கூடியது ரெண்டு இது கிடக்கு, ஒரு 200 250 கூட கிடக்கு. அப்போ 250 கூடைன்னு சொல்லும்போது இந்த கொளிசாலை மீன் வந்து ஒரு 70,000 ரூபா 75,000 ரூபாய்க்கு இந்த கொளிசாலை மீன் கிடக்கு. கனவா வந்து ஒரு 20 கூட கனவா 1 லட்ச ரூபாய் கிடக்கு. அப்படி ஒரு 1.75 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இந்த டைம் வந்து எங்களுக்கு கேட்சிங் நடந்திருக்கு. என்ன போல வீடியோ பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் போடுறதுக்கு தயார் நிலையில இருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதாவது captain Vino channel Indian fisherman சொல்லி வச்சிருக்கிறேன். நம்ம சேனலை முதல்ல நீங்க பாக்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேப்டன் வினோ. நன்றி, வணக்கம்.